பாட்டாளிக் கூட்டம் இங்கே ஆண்டு பல போயாச்சே, ஆயுளுந்தான் குறைஞ்சாச்சே. அடிமைப்பட்ட தொழிலாளிகளின் ஆண்டு வருமானம் ஒசரலையே. என்னடா வாழ்க்கை என்ற எண்ணம்தான் வந்துடுச்சே. கண்ணுல கண்ணீருதான் கரபுரண்டு நின்னுடுச்சே. என்னதான் உழைச்சாலும் ஏற்றந்தான் காணலையே. பாட்டாளி கூட்டத்தின் பரிதவிப்பு மாறலையே. வேலையுண்டு கூலியில்லை, வேடிக்கை வாழ்வாச்சே. வேண்டும் மட்டும் பொறுத்திருந்தும் வேதனைதான் மிச்சமாச்சே, வேதனைதான் மிச்சமாச்சே. ஆண்டு பல போயாச்சே, ஆயுளும் தான் குறைஞ்சாச்சே. அடிமைப்பட்ட தொழிலாளிகளின் ஆண்டு வருமானம் ஒசரலையே. அன்பு உறவுகளே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த்தங்கராஜ்.